நடிகைகளின் பாலியல் விவகாரம் தற்போது விஸ்வரூபம் எடுத்துள்ள நிலையில் இயக்குனர் தயாரிப்பாளர் மீது நடிகையான ஷர்மிளா தற்போது குற்றம் சாட்டியுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 1997இல் அர்ஜுனன் பிள்ளையும் அஞ்சு மக்களும் என்ற ஒரு மலையாள படத்தில் நடித்தபோது கேரளாவில் இருந்த ஒரு ஹோட்டலில் தன் உதவியாளர்களுடன் தான் தங்கியிருந்ததாகவும், அப்போது அந்த படத்தின் தயாரிப்பாளரான மோகனன், தயாரிப்பு மேனேஜரான சண்முகம் மற்றும் அவர்களுடைய நண்பர்கள் சிலர் தன்னுடைய அறைக்கு திடீரென புகுந்து தன்னை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்ய முயன்றதாகவும் பரபரப்பை கிளப்பியிருக்கிறார். இதனால் அதிர்ச்சியடைந்த நொடிப்பொழுதில் நான் அந்த அறையிலிருந்து தப்பிச் சென்று ஹோட்டல் வரவேற்பாளரிடம் புகார் கூறியும் அவர் அதை கண்டுகொள்ள எனவும் ஷர்மிளா குற்றம் சாட்டியும் உள்ளார். அங்கு வந்த ஒரு ஆட்டோ ஓட்டுநர் தான் தன்னை காப்பாற்றியதாகவும் கூறியிருக்கிறார். மேலும் தன்னுடைய பெண் உதவியாளர் உட்பட சில நடிகைகள் அந்த கும்பலிடம் சிக்கிக் கொண்டதாகவும் ஷர்மிளா குற்றம் சாட்டியிருக்கிறார். இதேபோல பிரபல இயக்குநரான ஹரிகரன் என்பவர் பரிணயம் என்ற ஒரு படத்திற்கு தன்னை அணுகிய போது அவருடன் படுக்கையை பகிர வேண்டும் என அழைத்ததாகவும், தான் முடியாது என்று கூறியதால் அந்த படத்திலிருந்தே தன்னை நீக்கிவிட்டதாகவும் கூறியிருக்கிறார். மேலும் எந்த மொழியிலும் இது போன்ற மோசமான அனுபவங்கள் தனக்கு ஏற்படவே இல்லை எனவும் தெரிவித்துள்ள ஷர்மிளா, தனக்கு ஒரு மகன் இருப்பதால் தற்போது போலீசில் புகார் செய்ய விரும்பவில்லை எனவும் கூறியிருக்கிறார். நடிகர்கள், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் என மொத்தம் 28 பேர் தன்னிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட முயன்றதாக தற்போது அதிர்ச்சிகரமான தகவலை வெளியிட்டிருக்கிறார் நடிகையான ஷர்மிளா. ஏற்கனவே நடிகைகளின் விவகாரம் பூதாகரமாக கிளம்பியிருக்கும் நிலையில் தற்போது ஷர்மிளாவுடைய இந்த குற்றச்சாட்டு மேலும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.